நான் வந்து ஒரு கண்ணாடி ரெடி பண்ணி நம்ம பண்ணது இருக்கோம்.
கை மட்டும் கொஞ்சம்.
என்னோட இந்த தொடர்ந்து இந்த போலீஸ் வந்து dust, police are exposed to lot of dust and heat summer டைமில்.
யார் பத்தோல்?
அது அவங்களுடைய அந்த ஐ கேருக்காக அவங்க சைட்லேருந்து நமக்கு 250 இல்லையா, 250 போலரைஸ்டு கிளாஸஸ் வந்து நமக்கு கான்ட்ரிபியூட் பண்ணுறாங்க. ஸோ அது ப்ரோக்ராம் தான் இருக்குது. ஸோ ஃபஸ்ட்டு நான் உங்களுக்கு நன்றி தெரிவிச்சுக்கிறேன். ஏன்னா போலீஸ் மேலே ஒரு அக்கறை எடுத்து, ஒரு கேர் எடுத்து இந்த மாதிரி ஒரு கான்ட்ரிபியூட் பண்ணுறது ஒரு நல்ல விஷயம்.
கையே.
ஸோ வாழ்த்துக்கள் நம்ம சைடு.
அந்த மாதிரி வந்து traffic and law and order police பர்சனுக்கு வந்து ஒரு எப்படியாவது ஒரு உதவி செய்யணும். முக்கியமாக வந்து ஐ கேர் ரொம்ப எசென்ஷியல். அகர்வால் ஐ ஹாஸ்பிட்டல் இங்கே ஓப்பன் பண்ணியிருக்கோம். ஃபர்ஸ்ட் உங்களுக்கு தான் வந்து நாங்கள் ஏதாவது செய்யணும், இது செய்கிறோம். And both police and press கூட வந்து இது எக்ஸ்டெண்ட் பண்ணுறதுக்கு ரொம்ப சந்தோஷமாக இருக்குது எங்களுக்கு. இந்த ஹீட், இந்த டஸ்ட் எப்பவுமே நமக்கு ப்ரொடெக்ஷன் தேவை. ஐ வெரி சென்சிட்டிவ். கண்ணில் ஏதாவது தூசி பட்டுச்சுன்னா உடனே வந்து அழுக்கு தண்ணியால் கழுவாதீங்க. ஒரு பியூர் வாட்டர், பிஸ்லரி வாட்டர் கழுவிட்டு உடனே வந்து நியரஸ்ட் ஐ டாக்டர் பாருங்க. அது can be infection, it can be ஏதாவது தூசி இருக்கலாம், ஒரு ஃபாரின் பாடி இருக்கலாம், பூச்சி இருக்கலாம். அதனால நீங்கள் வந்து அது எதையும் வந்து சொந்தமாக செய்ய வேண்டாம். ஒரு டாக்டர் பாருங்க. நாங்கள் இருக்கிறோம், டெஃபினட்டாக செய்கிறோம். அண்ட் இவ்வளோ நல்ல ஒரு எஸ்பி உங்களுக்கு கிடச்சி நீங்கள் சந்தோஷப்படணும். சொந்தமாக செய்கிறாரு, எங்கள் மூலமாக கூட செய்கிறாரு. அதனால்.